அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமையான இன்று பார்த்தீங்க அப்படின்னா ரமலானுடைய மாதம் முடிந்து பெருநாள் வந்து ஆரம்பமாயிடுச்சு. என்னப்பா ஊர் ஃபுல்லாக நோன்பு வைக்கிறாங்க, உங்களுக்கு மட்டும் என்னய்யா பெருநாள் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக பதில் சொல்லப்படும். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு பெருநாள் தொழுகையாக இருந்தாலும் அதை வந்து திடலில் வந்து தான் தொழணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அதுக்கு பின்னாடி பல்வேறு காரணங்கள் இருக்கும். இந்த திடல் தொழுகை தொழுறது வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு விஷயம். உங்களில் பல பேருக்கு வந்து அந்த சந்தேகம் இருக்கும், எல்லாருமே வியாழக்கிழமை பெருநாள் கொண்டாடும் போது நீங்கள் மட்டும் ஏயா புதன்கிழமை கொண்டாடுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இஸ்லாத்தினுடைய ஒரு முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, பிறை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறை பார்த்து நோன்பை விடுங்கள். இது ரொம்ப பேசிக்கான ஒரு விஷயம்தான். முன்னாடி காலத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலத்துல எல்லாம் பிறை பார்த்ததா ஒரு தகவல் வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சொல்றதுக்கு வந்து முத நாள் பார்த்தாங்கன்னா அது மறுநாள் ஆகிடும். அந்த மாதிரி கொஞ்சம் டைமிங் வந்து ரொம்பவே அதிகமாக எக்ஸஸாக இருக்கும். பட் இப்போ இருக்கக்கூடிய இந்த டெக்னாலஜியில் தமிழகத்தில் எந்த ஒரு மூலையில் பிறை பார்த்தாலும் அடுத்த ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்றாங்க. அவங்க சொன்ன அந்த தகவல் சரியா அப்படின்னு ஆய்வு பண்ணி அதை வந்து மக்களுக்கு வந்து சொல்றதுக்கு வேணா டைம் எடுக்குமே ஒழிய, பட் இஸ்லாம் சொன்னபடி பிறை பார்த்தாச்சு அப்படின்னாலே அதை வந்து நோன்பை வந்து விட்டுறணும், பெருநாள் தொழுகைக்கு விரைந்துடணும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. சகோதர சகோதரிகள் வந்து ரொம்பவே ஆர்வத்தோட இந்த பெருநாள் தொழுகையில் வந்து கலந்து கொள்கிறாங்க. திடல் தொழுகைக்கு வந்த உடனே முதல்ல தொழுகை நடக்கும், அடுத்து வந்து இஸ்லாமிக் சார்ந்த பயானு, அடுத்து வந்து மாணவ மாணவிகளை ஊக்கப்படுத்தும் விதமாக பரிசளிப்பு நிகழ்ச்சிகள்லாம் கூட நடக்கும்.
ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் அவனுடைய விஷயத்தில் இருக்கிறது. என்றாலும் நாம் செய்த அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாம் என்ன செய்ய வேண்டும்? ஆதரவு வைக்க வேண்டும். பொதுவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஈது பெருநாள் தினத்திலே
அலிஃபா, சுமையா, ஹாரூன், ஹாரூன், சிஃப்ரான், அலிஃபா, ஆதம், அலிஃபா, இவர் யாரு? சிஃப்ரான், சிஃப்ரான். எம் முகமது இப்ராஹிம், எம் எம் முகமது இப்ராஹிம். ரெண்டு இப்ராஹிம் இருக்கு. அமீருதீன் இப்ராஹிம் இல்ல, முகமது இப்ராஹிம் அலையா. யாசிர், ஆத்திம், மன்ஹா, ஆத்திம், மன்ஹா.
இது வரைக்கும் ஆறுதல் பரிசு, சிறப்பு பரிசு கொடுத்தோம். முதல் பரிசு வந்து மதரசா மாணவர்களை இருபத்தி ரெண்டு பிள்ளைங்க இருக்கு. இருபத்தி ரெண்டு பிள்ளைங்கள்ல முதல் பரிசு வந்து இப்ராஹிம்க்கு. நல்லா துவா செய்யுங்க. இந்த பையன் வந்து அண்மையில் நடந்த திருச்சியில் உள்ள மாணவர்கள் மேடை நிகழ்ச்சியெல்லாம் கலந்துட்டு வந்தவர்.
மாஷா அல்லாஹ், சிறந்த முறையில் அந்த பெருநாளுடைய திடல் தொழுகை மற்றும் அந்த பரிசளிப்பு வந்து ரொம்ப விரைவாக வந்து முடிச்சிட்டாங்க. இந்த வெயிலுடைய காலத்தை உணர்ந்து அதுக்கு தகுந்த மாதிரி ரொம்ப விரைவாக வந்து முடிச்சிட்டாங்க. திடலுக்கு வந்த உறவினர்கள், நண்பர்கள், சகோதரர்கள்னு எல்லாருமே அப்படியே ஒன்றா நின்று ஒரு ஃபோட்டோஸ் வந்து வீடியோஸ் எடுத்துட்டு அந்த இடத்துல வந்து நம்மளுடைய சலாத்தையும் பரிமாறிட்டு அங்கேருந்து அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஆல்மோஸ்ட் போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மரக்கடை யங்ஸ்டர்ஸ் வந்து அங்கே நின்றுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் ஒரு
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அப்புறம் என்னங்க, ரொம்பவே லேட் நைட்டாக வந்த அந்த அறிவிப்புனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் ஓரளவு சிம்பிளாக தான் பண்ணியிருந்தாங்க.
ஓகே, சிறப்பு.
அதாவது இட்லி பரோட்டா, அந்த பரோட்டா வாங்குறதுக்குள்ளே இன்றைக்கி நாங்கள் பட்ட பாடு எங்களுக்கு தான் தெரியும். Because திடீர்னு வந்த அறிவிப்பு நான் பெருனா அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வந்து எந்த ஒரு ஏற்பாடுமே பெரிய லெவலில் பண்ண முடியல. சிம்பிளாக வந்து மனசு சந்தோஷமாக இன்றைக்கி வந்து இந்த பெருநாளுடைய தினத்தை வந்து நாங்கள் கொண்டாடிட்டோம். இதை கொண்டாடாமல் இருந்து நாளைக்கு கொண்டாடக்கூடிய அனைத்து சகோதரர்களுக்காகவும் நம்ம துவா செய்வோம். இனி வரக்கூடிய காலங்களில் எந்த விதமான குழப்பங்களும் இல்லாமல் சிறந்த முறையில் அனைத்து இஸ்லாமியர்களும் ஒன்றாக இந்த பெருநாளுடைய தொழுகை தொழுகிறதுக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதோட மட்டும் இல்லாமல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்க